நமது ருசிக்கலாம் வாங்க சீசன் டூல திருத்தலமும் திருவருளும் நிகழ்ச்சியில இன்றைக்கு வெள்ளிக்கிழமை நம்மள திருமதி யோகாம்பாள் சுந்தர் அவர்கள் எந்த சன்னிதானத்துக்கு கூட்டிட்டு போக போறாங்க, எந்த தெய்வத்துடைய சிறப்பு அம்சங்களெல்லாம் சொல்ல போறாங்கன்னு பார்க்கலாம். அதோடு மட்டும் இல்லாம அந்த தெய்வத்துக்கு ஏற்ற மாதிரியான பிரசாதமும் செஞ்சு கொடுக்க போறாங்க. அது என்ன அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ஒவ்வொரு வாரம் வெள்ளிக்கிழமை வந்தாலே நம்மள திருமதி யோகாம்பாள் சுந்தர் அவர்கள் ஒவ்வொரு கோவிலில் இருக்கக்கூடிய சன்னிதானத்தை பற்றி அதனுடைய சிறப்புகளை பற்றியும் நம்ம கிட்ட ரொம்ப அழகாக சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. அண்ட் அந்த சன்னிதானம் சுவாமியுடைய ரிலேட்டடாக பிரசாதங்களும் செஞ்சு கொடுக்குறாங்க. அண்ட் இன்னைக்கும் வெள்ளிக்கிழமை நான் அம்மாவோட ஈசிஆர் ரோட்ல இருக்கக்கூடிய முகையூர் அப்படின்ற ஒரு கிராமத்தில் அமைந்திருக்கும் ஸ்ரீ கனகபுரீஸ்வரர் ஆலயத்துக்கு தான் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. இங்கே இருக்கக்கூடிய நந்தி தேவரை பற்றி அம்மா என்ன கதைகள் நமக்கு சொல்ல போகிறாங்கன்னு பார்க்கலாம். வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. நல்லா இருக்கேன்டா.
ஸோ அம்மா, இந்த ஈசிஆர் ரோடில் இவ்வளோ அழகான ஒரு கோவிலுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க.
ஆமாம், அதுவும் இந்த நந்தி ரொம்ப விசேஷமாக இருக்கு.
அண்ட் நம் ம் ஓகே
யோக முத்திரையில் அவர் உட்கார்ந்துன்னு இருக்கு. பார்த்தீங்கன்னா அவர் தியானத்தில் இருக்கார், கண்கள் மூடி இருக்கு, காது வந்து பின்பக்கமாக இருக்குது.
ஆ ஆ ஆ
யூஸ்வலி இப்படி தான் திறந்துருக்க மாதிரி இருக்கும்.
ஆ ம் ம்
நந்தியோட குழம்பு வந்து முன்னாடி இருக்கும். அப்படி இல்லாமல் இதில் யோக முத்திரையில் இருக்கார்.
ஆமாம் ஓகே
பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப விசேஷமாக இருந்துட்டுருக்கு. ஸோ இந்த இதில் வந்து நந்தியோட இதை பற்றி நான் க சமைக்கிறதே சொல்கிறேன், அவர் எப்படி ஜனிச்சார் என்னன்றது.
ஓகே ஓகே
நான் இப்போ சொல்ல போகிறது வந்து பிரதோஷ காலத்தில் எதுக்கு நந்திக்கு முக்கியத்துவம் கொடுக்குறா அப்படின்றத மட்டும் நம்ம சொல்லலாம்.
ம் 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 ம்
பாற்கடலை தேவர்களும் அசுரர்களும் சேர்ந்து கடையறா. கடையறதே அதில் வந்து முதல்ல வர்றது ஆலகால விஷம் தான் வருது. ஆலகால விஷம் வந்ததும் எல்லாருமே பயந்து போய் நடுங்கி போய் அதை இது பண்ணிவிட்டு ஓடி போய்ட்றா.
ம் ம்
பாதி பேர் அங்கேயே மயக்கம் போட்டு விழுந்துடுறா. அதை எல்லாரையும் காப்பாற்றணும்னு சொல்லி தேவர்கள்லாம் போய் சிவபெருமான்கிட்ட கேட்டபோது அவர் வந்து அந்த ஆலகால விஷத்தை எடுத்து ஒரே இதுவாக முழுங்கிடுறார். அப்போது அதை பார்த்துட்டு உமாதேவி வந்து அவரை கழுத்தில் பிடிச்சிடுறா. அப்போது அவரோட கழுத்து மட்டும் நீளமாகிடுறது. ஆனால் அவருடைய இதில் வந்து அந்த என்ன இருந்தாலும் விஷத்துக்கு உண்டான அந்த வீரியம் இருக்க தானே இருக்கும். ஸோ அந்த வீரியத்தில் அவர் வந்து ரொம்ப இதுவாக தாண்டவம் ஆடுறார். தாண்டவம் ஆடுறதை பார்த்துட்டு சரி சுவாமி எல்லாரையும் காப்பாற்றிட்டாருன்னு தாண்டவம் ஆடின்னு இருக்காருன்னு எல்லாரும் உற்சாகமாக பார்க்குறா. ஆனால் நந்தியும் வந்து இவரும் மத்தளம் போட்டுட்டு அவருக்கு தகுந்த மாதிரி தலையை ஆட்டி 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 இது பண்ணிட்டு இருப்பார். ஸோ யாராலையும் சுவாமியோட டான்ஸை வந்து நேராக பார்க்க முடியாது.
ம்.
ஸோ எல்லாரும் நந்தியோட ரெண்டு குழம்புக்கு வழியாக தான் அவரை பார்ப்பா. அதனால தான் ரொம்ப விசேஷம். இது நடந்தது அது பிரதோஷ காலத்தில். ஸோ அதனால பிரதோஷ காலத்தில் சிவபெருமான நேராக பார்க்கறத விட நந்தியோட குழம்பு வழியாக பார்க்கறது தான் ரொம்ப ரொம்ப விசேஷம்.
ஓகே.
ரெண்டாவது விஷயம், எப்பயுமே பிரதோஷ காலத்தில் சிவனை மட்டும் பிரதட்சணம் பண்ணக்கூடாது, நந்தியோட சேர்ந்து பிரதட்சணம் பண்ணணும்.
ஓகே.
எல்லாரும் எப்படின்னா சிவனை இது பண்ணி நேர நந்தியும் பிரதட்சணம் பண்ணிட்டு திருப்பி அவரை பிரதட்சணம் பண்ணி இப்படியே பண்ணணுமே ஒழிய சிவனுக்கும் நந்திக்கும் நடுப்புற யாரும் போகவே கூடாது. ஏன்னா நந்தியோட மூச்சு காற்று சிவனுக்கான அதை சொல்கிறது, அவர் சுவாசிக்கக்கூடிய ஒரு காற்றாக அவர் வச்சுருக்கார்.
ஓகே.
ஸோ அதனால தான் அது நந்திக்கும் சிவனுக்கும் நடுப்புற போனோன்னா நமக்கு பாவம் சம்பவிக்கும்.
ம் ம் ம்.
அதனால் அவளுக்கு நடுப்புற போகவே கூடாது, அதை சுற்றி வர இது பண்ணிட்டு போகணும். சிவபெருமானுக்கு என்னெல்லாம் அபிஷேகம் நடக்குமோ அதெல்லாம் முன்னாடி பிரதோஷ காலத்தில் நந்திக்கு தான் பண்ணுவாள். நந்தி சந்தோஷம் அடைஞ்சதுக்கு அப்புறமா தான் பிரதோஷம் சிவனுக்கு பண்ணுவாள். பிரதோஷம் வந்து ஏன் ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லி கேட்டேன்னா, உமாதேவியும் சிவபெருமானும் ஒன்றா இருக்கக்கூடிய நேரம். அவள் ரெண்டு பேரும் ஹாப்பியாக இருக்கிற நேரத்தில் நம்ம அவள்கிட்ட போய் என்ன வரம் கேட்டாலும் அள்ளி அள்ளி கொடுத்துருவா.
ம்.
அதே மாதிரி ரெண்டு மூணு பேருக்கு தான் ஈஸ்வர பட்டம் உண்டு.
ம்.
சிவபெருமானுக்கு ஈஸ்வரன்ற பேரு, அடுத்தாப்புல சனீஸ்வரனுக்கு சனீஸ்வரன் பேர், நந்தீஸ்வரன்னு இவருக்கு சொல்லுவாள்.
ம். ம். ஆமா.
அந்த இதில் இவர் நந்தீஸ்வரனாகவும் இருக்கு.
ம். ம்.
அதே மாதிரி இந்த இதில் வந்துட்டு அவருக்கு என்ன பிரசாதங்கள் நம்ம பண்ணி நைவேத்தியம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டேன்னா பலவிதமான பிரசாதங்கள் இருக்குது. சிவபெருமானை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே அகமன்னம் அகமன்னம் அகமன்னம், அவர் வெறும் அன்னத்தை மட்டும்தான் அவர் இது பண்ணிக்கிறவர். ஆனால் இந்த பிரதோஷ காலத்தில் சிவபெருமானை காட்டும் நந்தி காட்டும் தேங்காய் சாதம் பண்ணி பிரசாதமாக நைவேத்தியம் பண்ணினேன்னா அதை வந்து சித்த பிரம இருக்கிறவா, மனோவியாதி இருக்கிறவா, இவாளுக்கெல்லாம் மனசில் ஏதோ ரொம்ப ஒரு டிப்ரெஷனில் இருக்கிறவா, வா எல்லாருக்குமே இது ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு இது. கண்டிப்பாக தேங்காய் சாதம் பண்ணி நந்திக்கும் சிவபெருமானுக்கும் நைவேத்தியம் பண்ணி இந்த மாதிரி இருக்கிறவாளுக்கு கொடுத்தேன்னா சிவபெருமானோட ஒரு அனுகிரகத்தினால இதெல்லாம் நல்லபடியாகி நல்லா சீக்கிரமாக சொஸ்தமாயிடுவா.
சூப்பர்மா. ஸோ ரொம்ப ரொம்ப அழகாக சொன்னீங்க. அண்ட் சமைக்கும் போது நந்தீஸ்வரனுடைய இந்த கதையும் சொல்கிறேன்னு சொல்லியிருக்கீங்க.
அதே மாதிரி நந்திக்கு சாத்துற இதில் வந்துட்டு அருகம்புல் மாலை சாத்துவா, வில்வ மாலை சாத்துவா, எல்லா எல்லா மலர்களும் சாத்துவா அவருக்கும். சிவபெருமானை பொறுத்த வரைக்கும் அவருக்கு வந்து தாழம்பு ஆகாது, அதை தவிர பாக்கி எல்லாமே அவருக்கும் சமர்ப்பிப்பா எல்லாரும்.
ஓகேம்மா. ஸோ இது ரிலேட்டடாக என்ன எங்களுக்கு சமைச்சு தர போகிறீங்கன்னு பார்க்கலாம்.
நிச்சயமாக இருக்கு.
ஓகே, ஸோ அம்மா இன்னைக்கு வந்து நந்தீஸ்வரன் பற்றி ரொம்ப அழகாக ஒரு கதை சொன்னாங்க. அண்ட் அது ரிலேட்டடாக ஒரு சமையலும் நமக்கு வந்து ஒரு பிரசாதமும் செஞ்சு கொடுக்க போகிறாங்க. ஸோ அம்மா, நீங்கள் வந்து நந்தி தேவர் பற்றி சொன்னீங்க. அண்ட் அது நீங்கள் எனக்கு கூட்டிகிட்டு போன அந்த கோயிலில் நந்தி தேவர் ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு பொசிஷனில் யோக நிலையில இருந்து அப்படி அதெல்லாம் பார்க்கறதுக்கே ரொம்ப இதுவாக இருந்தது.
வஜ்ராசனத்தில் உட்காந்துட்டு இருந்தார்.
அண்ட் அவருடைய அந்த கதை பற்றி சொல்கிறேன், நீங்கள் பிறந்த அந்த ஒரு ஸ்டோரி வந்து சொல்கிறேன்னு.
அவருடைய நைவேத்தியமான வெண்பொங்கலை முதல்ல வச்சுடலாம், அதுக்கப்புறமா உனக்கு அந்த ஸ்டோரியை சொல்கிறேன், சரியா?
ஓகே, சரி, ஓகே.
வெண்பொங்கல் செய்ய தெரியாதா அப்படின்னு நிறைய பேர் நினைக்கலாம். இதில் ஒரு சின்ன ட்விஸ்ட் கடைசியில் உண்டு. அது நம்ம அதுதான், அது வேற ஒன்றும் இல்லை. எல்லோரும் நிறைய பேர் வெண்பொங்கல் பண்ணுவோம். அரிசி கொடுத்துருப்பா, பயத்தம்பருப்பு முக்கால் கப் அரிசி, கால் கப் பயத்தம்பருப்பு எடுத்துக்கோங்க போகிறோம்.
ம்
கொஞ்சம் இதுக்கு வெண்பொங்கல் சக்கரை பொங்கல் எதாக இருந்தாலுமே அரிசியை ஒரு தடவை பயத்தம்பருப்பு ரெண்டையும் இது மாதிரி வறுத்துட்டு வாஷ் பண்ணிவிட்டு வச்சேன்னா நன்னா இதுவாகும், குழசலாக வரும், நன்னாவும் வேகும். ஏன்னா உங்களுக்கு வெண்பொங்கல்லாம் அரிசி தெரிஞ்சால் நன்னா இருக்காது.
ம்
தண்ணி கொடுத்துருப்பா. தண்ணியும் ஒரு ஒரு கப்பு அரிசிக்கு நாலு கப் கிட்ட தண்ணி வச்சு வச்சுருவோம். ஒரு சொட்டு எண்ணெய் கொடுக்கும். ஜஸ்ட் ஒரு சின்ன ஹாஃப் அ டீஸ்பூன் விட்டுக்கோங்க. மூடிடலாம்.
ம்
இது ஆகட்டும். கடைசி அதுக்கு உப்பு போட்டு தாளிச்செல்லாம் கொட்டணுன்னா ரெடி. இது ஆகட்டும். நம்ம வந்து நந்தியோட அவதாரத்தை பற்றி பேசலாம். சிலாதார் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். சிலா அப்படின்றது கற்களை உண்டவர். அவர் வந்து அவரோட பூர்வ ஜென்ம இது பிரகாரம் அவர் வந்து கல்லை சாப்பிட்டு அவர் வாழ்ந்தவர். அதனால அவருக்கு பேர் சிலாதார்னு பேர். அவருக்கும் அவரோட மனைவிக்கும் ரொம்ப நாளாக குழந்தைகள் இல்லாமல் இருந்தது. அவர் ஒரு துறவி. ஆயிரம் வருஷங்கள் அவர் தவசிருக்கார் சிவனை நோக்கி. சிவன் வந்து அவருக்கு அனுகிரகம் பண்ணுறார், உனக்கு குழந்தை பிறக்கும்னு இல்லை, உனக்கு குழந்தை கிடைக்கும் அப்படின்னு. சரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யாகம் பண்ணுறதுக்கோசரம் ஒரு நிலத்தை உழர்த்தி அங்கே வந்து ஒரு தங்க பெட்டி கிடைக்கும். அந்த உழவு இதில் மாட்டிக்கும். சரி புதையல் போல இருக்குன்னு நினச்சி எல்லாரும் கிராமத்தை வாழலாம் செஞ்சு திறக்கறச்சு அதில் வந்து மூன்று கண்கள், காளையோட முகம், நான்கு கைகளோட ஒரு குழந்தை இருக்கும். இதை பார்த்து எல்லோரும் பயந்து போய் உடனே பெட்டியை மூடிடுவா. அப்புறம் திருப்பி சிவனே வந்து அசரீரியாக சொல்லுவார், சிலாதார் உனக்கான குழந்தை அங்கே கிடச்சிருக்கு, அதை திறந்து பாரு அப்படின்னு சொல்லுவார். பெட்டியை திறந்து பார்த்தா அப்போ ரொம்ப அழகான ஒரு ஆண் குழந்தையாக இருக்கும்.
ஓகே.
அதுக்கப்புறமா வந்து அவருக்கு நந்தி அப்படின்னு பேர் வச்சு இவ வளர்த்துன்னு இருப்பாள். இந்த குழந்தையோட ஏழாவது வயசு பிறந்த நாள் வரும். அப்போ தேவர்கள் எல்லாமே அங்கே வந்து அவருக்கு வாழ்த்து சொல்கிறதுக்கு வருவா. ஆனால் யாருமே வாழ்த்த மாட்டா, ஒரு ஓரமாக நின்றுட்டு இருப்பா. இவருக்கு சிலாதாருக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கும், ஏன் இது மாதிரி இருக்கா எல்லாரும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது அவர் கேட்பார், ஏன் நீங்கள் வந்து என் குழந்தைய யாரும் வாழ்த்தாமல் எல்லாரும் வேடிக்கை பார்த்து நிற்கிறேன்னு, அவனுடைய ஆயுசு இன்னும் ஒரு வருஷத்தில் முடிய போகிறது. இதை கேட்டுட்டு அவர் சிலாதாருக்கு ரொம்ப வருத்தமாக போயிடும். அவன் அப்பா வருத்தப்படுறதை பார்த்து இந்த குழந்தை கேட்பான், என்னப்பா காரணம், நீ ஏன்ப்பா இவ்வளோ வருத்தமாக இருக்க அப்படின்னு. இல்லைப்பா இந்த மாதிரி சொன்னா எல்லாரும், உனக்கு ஆயுசே இல்லை, அடுத்த பிறந்த நாளைக்குள்ளே நீ போயிடுவேன், நீ கவலைப்படாத, நீங்கள் கும்பிடுற அதே சிவபெருமானை நோக்கி நான் தபஸ் பண்ணி எனக்கான ஆயுசு விருத்தியை நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு ஒரு பெரிய கடலுக்கு நடுப்புற போய் நடு இதில் நின்றுண்டு ஒத்த காலில் நின்றுண்டு அந்த ஏழு வயசு குழந்தை தபஸ் பண்ணும். இந்த இடத்துல நான் சொல்ல வரணும் என்னென்னா, எல்லாரும் நமசிவாய அப்படிம்பா. நமசிவாயன்னு சொல்கிறத விட சிவாய நமக அப்படின்னு சொல்கிறது தான் கரெக்டான இது அப்படின்னு இப்போ எல்லாருமே சொல்கிறா. ஏன்னா நம அப்படின்னு வந்துட்டுனா முடிஞ்சு போயிடுதுன்னு அர்த்தம். நம சிவாயனா நமவே முடிஞ்சு போயிடுது, அப்புறம் சிவாய வந்து அங்கே, அதனால சிவாய நமக அப்படின்னா தான் அது முழுமை அடையிறதுன்னு. ஸோ சிவாய நமக சிவாய நமகன்னு சொல்லி ருத்ரனோட நாமத்தை ஒரு கோடி தடவை ஜபம் பண்ணுவார். ஒரு கோடி தடவை இவர் ஜபம் பண்ணியிருக்கார் அப்படின்னதும் சிவன் அவருக்கு காட்சி தருவார். காட்சி தந்ததும் இவருக்கு நம்ம எதுக்கோசரம் இந்த தபஸ் பண்ணினோம் அப்படிங்கிறதே தெரியாத, நம்ம அப்பாவுக்கு காட்சி கொடுத்த மாதிரி நமக்கு கொடுத்துருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து உனக்கு என்னப்பா வர வேணும்னு கேட்டது, நான் இன்னும் ஒரு கோடி தடவை ஜபம் பண்ணணும், சரி பண்ணு அப்படின்ட்டு போயிடுவார். அடுத்த தடவை இதே மாதிரி ஒரு ஏழு தடவை ஒரு வரத்தையும் ஏழு தடவையும் நான் திருப்பி ஜபம் பண்ணணும் ஜபம் பண்ணணும் எல்லாத்துக்கும் ஆசீர்வாதம் பண்ணிட்டு போயிடுவார். அப்போ வந்து ஏழாவது தடவைக்கு அப்புறமா அவர் சூரியனை விட பிரகாசமாயிடுவார். இதுக்கு மேலே தாண்டினா அங்கே தேவர்களுக்கு எல்லாமே இதாகிடும்ன்ற மாதிரி இருந்ததுனால சிவன் வந்து நீ எட்டு கோடி தடவை பண்ணிட்ட, எட்டு கோடி தடவையில் வந்து இதுக்கு மிஞ்சின இதுவே இல்லைங்கிற அளவுக்கு நீ எனக்கு நிகரானவனாக வந்துட்ட, இனிமேல் நான் உனக்கு வரம் என்ன கொடுக்கணும்னு நீ கேளுப்பா அப்படின்னு, நான் உங்கள் கூடவே இருக்கணும், உங்களுக்கு வாகனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டதும் இவரை வந்து நந்தி தேவரா. அதனால்தான் நான் அன்றைக்கே சொன்னேன், ஈஸ்வர பட்டம் வந்து ஒரு சில பேருக்கு தான்.
ம் ம் ஆ
சனீஸ்வரன் ஒன்று, நந்தீஸ்வரன் ஒன்று, ராவணேஸ்வரன் ஒன்று. சிவனை மட்டும் வந்து அவரோட மன மனசு ரொம்ப குளிர்ச்சி அடைகிற மாதிரி நம்ம பண்ணிட்டோம்னா அவர் அள்ளி கொடுக்குற மாதிரி வேற யாருமே பண்ண மாட்டார். அதே சமயம் அவர் கோவப்படுத்தினோன்னா சுத்தமாக தொடச்சி விட்டுட்டு வேலை பார்ப்பார்.
அதனால் நந்தீஸ்வரன் இது கொடுத்து என்னோட தன்னோட கூடவே கைலாயத்தை வச்சுருக்க. அவரே சொன்னது, எனக்கு என்னெல்லாம் பூஜை பண்ணி நைவேத்தியம் பண்ணி எல்லாம் பண்ணுறீங்களோ அத்தனையும் நந்திக்கும் நீங்கள் பண்ணணும். அவன் எனக்கு நிகரானவன், நான் இல்லாத போது கைலாயத்தை பார்த்துக்கக்கூடிய அளவுக்கு அவனுக்கு இது இருக்குது அப்படின்னு நந்திக்கு சிவபெருமானே சொல்லியிருக்கிறது. நந்தியோட வரலாறு இதுதான்.
சூப்பர்மா சார், நிச்சயமாக நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. அந்த கதையுமே ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. அண்ட் நீங்கள் அங்கே கோயிலையும் வச்சு சொன்னீங்க இல்லையா, சிவனுக்கும் நந்திக்கும் இடையே அந்த மூச்சு காத்து.
மூச்சு காற்று இதனோட இது அங்கே போயின்னு இருக்கும்.
ஓகே, ஸோ அம்மா வந்துட்டு வெண்பொங்கல் பண்ணதோட மட்டும் இல்லாமல் நந்தி பகவானை பற்றி ரொம்ப சிறப்பான ஒரு கதையும் சொன்னாங்க.
ஸோ இது பார்த்தீங்கன்னா ஜோராக ரெடி எடுத்து
ம்
ப்ரெஷர் இறங்கி எடுத்து
ஓகே
இதுக்கு தேவையான உப்பு போடலாம்ப்பா. ஒரு டீஸ்பூன்லேருந்து ஒன்றே கால் டீஸ்பூன் கிட்டே போட்டுக்கோங்க.
ஓகேம்மா
இதில் பால் தவும். இதுதான் ட்விஸ்ட்டு சுவாமி நைவேத்தியம் அப்படிங்கிறது. நீங்கள் ஒரு ரெண்டு கரண்டி பால் விட்டுருக்கேன். அடுப்பை சின்னதாக வைக்கிறேன். இதில் நெய் நல்லா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. மிளகு, முந்திரி பருப்பு, சீரகம், இஞ்சி நல்லா ஒன் இன்ச் துண்டத்துக்கு பொடியாக நறுக்கி போட்டுருங்கோ.
ஓகேம்மா.
பெருங்காயம், கருவேப்பிலை மட்டும் கடைசியாக போட்டு எடுத்துடலாம். அடுப்பு அணைச்சிக்கிறேன்ப்பா.
இந்த பால் விட்டு பண்ணுறதுன்றது ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் இல்லையா? வெண்பொங்கலில் கொஞ்சம் பால் விட்டு பண்ணி பாருங்கோ.
ம்
அதுக்கப்புறம் எல்லாரும் எப்பயுமே பால் விட்டு தான் பண்ணுவேன்.
ம்
நார்மலாக சாமி நைவேத்தியம் இல்லாமல் நமக்கு பண்ணிக்கிறோம் அப்படின்னா கூட
ஓகே, பால் சேர்த்துருவோம். ம்
இதில் அதேமாதிரி மிளகு ஜீரகத்தை பொடி பண்ணி வச்சுருக்கேள் அப்படின்னா அதுவும் கொஞ்சம் போட்டேன்னா நல்லாயிருக்கும்.
ம் சரிங்க,
பிரதோஷ நந்தியோட பிரசாதம்ப்பா.
தேங்க்யூம்மா. ஸோ நந்தீஸ்வர் பற்றி ரொம்ப அழகான கதை வந்து அம்மா சொன்னாங்க. அவருடைய கோவிலுக்கும் கூட்டிகிட்டு போனாங்க. அண்ட் அவங்களுக்கு பிடித்த இந்த வெண்பொங்கலையும் சூப்பராக ஒரு ட்விஸ்டோடு ரொம்ப அழகாக செஞ்சு கொடுத்துருக்காங்க. இதனுடைய டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அட்டகாசமாக இருக்குமா, ரொம்ப சூப்பராக இருக்குது.
Thank you,
so உண்மையிலேயே இந்த கோவிலில் வந்து பொங்கல் வீட்டில் செஞ்சால் கூட நம்ம வந்து மதிக்க மாட்டோம்லோ, அந்த கோயில் அந்த ஒரு கரண்டி கொடுக்க மாட்டாங்களான்னு ஏங்கி சாப்பிடுவோம். டிக்டோ அதனுடைய அந்த ஒரு வாசனை, டேஸ்ட் எல்லாமே நிறைஞ்சு இருக்குமா.
thank you, தேங்க்யூம்மா.
சூப்பராக இருந்தது. தேங்க்யூம்மா.
பிரதோஷ நந்தி பிரசாதம் வெண்பொங்கல். ஒரு குக்கர் எடுத்துட்டு அதில் முக்கால் கப் அரிசி, பயத்தம்பருப்பு கால் கப் ரெண்டையும் போட்டு கொஞ்சம் வாசனை வர வறுத்துட்டு அதை ரெண்டு தடவை வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதில் தண்ணி நன்னா விட்டு ஒரு அரை டீஸ்பூன் எண்ணெயை விட்டு ஒரு நாலு அஞ்சு விசில் கொடுத்து குழச்சலாக ஆக்கிட்டு எடுத்துருக்கோம். இன்னொரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டு அதில் மிளகு, முந்திரி, சீரகம், இஞ்சி, பெருங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் தாளிச்சுக்கோங்க. வெந்த வெண்பொங்கல் இதில் உப்பையும் சேர்த்துட்டு ரெண்டு கரண்டி பாலையும் சேர்த்து நல்லா குழச்சலாக ஆக்கிட்டு வறுத்த மிளகு எல்லாத்தையும் அதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எடுத்துட்டேன்னா ஜோரான வெண்பொங்கல் நந்தி தேவரோட பிரசாதம் ரெடி.
ஓகே யூவர்ஸ், இன்றைக்கு அம்மா நமக்காக சூப்பராக நந்தி தேவர் பற்றின கதைகள் சொன்னது மட்டும் இல்லாமல் அவருக்கு பிடித்தமான வெண்பொங்கலும் ரொம்ப அழகாக சுவையாக செஞ்சு கொடுத்தாங்க. நீங்களும் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறோம். இது ருசிக்கலாம் வாங்க சீசன் டூ. நன்றி, வணக்கம்.